Hi friends, first time நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா மயிலம் ஸ்பாட்டு. ஆனால் சரியாக இடம் கரெக்டாக தெரியல. இது வீடியோ எடுத்தது பார்த்தீங்கன்னா போன சண்டே எடுத்தது. அப்லோட் பண்ணுறதுக்குள்ளே ஜுரமே வந்து போச்சு. த்ரீ டேஸ் ஆச்சு. இது அப்லோட் பண்ணலான்னு பார்த்தா இது எடிட் பண்ணி போகிறதுக்குள்ளே இந்த வீக்கே வந்து போச்சு.
ஐயோ
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக்காக இருக்கும்.
ஸ்ட்ரைக் ஒன்று.
இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் காலையிலே.
வா. ஆமாம் ஆமாம். ஏய் குரலாங்கடா. எடுத்து வர எடுத்து வர.
ஸோ எப்படின்னா ஒரு நண்பர் கேட்டிருந்தார் கமெண்டில் எந்த லூர் பெஸ்ட்டாக இருக்குன்னு. நான் தான் சொல்லுவேன் எப்போவுமே புள்ளி ஃப்ராக் தான் நல்லாயிருக்கும். அதுவும் நாங்கள் மாடிஃபை பண்ணி வச்சுருக்கோம். அந்த பேக்கில் வர ஸ்பின்னரை கொஞ்சம் பெரிய சைஸாக ரெடி பண்ணி போட்டிருக்கோம். அதுக்கு தனியாக ஒரு எப்படின்னு கேளுங்க, நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த பெரிய ஸ்பின்னரால் நிறைய சவுண்டு கேட்கும். அது காலையிலே இருக்கிற விரால் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். டக்குன்னு வந்து வாயை வச்சிடும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் சொல்லுவீங்க பெஸ்ட்டாக இருக்குன்னு.
பார்த்தீங்கன்னா இப்போ என் மாமா ஒன்று பிடிச்சிட்டாரு. தெரியுதா இல்லையான்னு தெரியல. வா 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 வா, பார்த்து தூக்கிட்டு வா, பார்த்து தூக்கிட்டு வா.
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. இது என்னோடய ரெண்டாவது ஸ்ட்ரைக்கு.
ஸ்ட்ரைக் ஒன்று. மாம்ஸ் அப்படியே இணைந்து எடுத்து விட்டோம். அதே ஏன் ஈக்குவல் தான்.
போகிற நம்மள நின்று முறைச்சி முறைச்சி பார்த்துட்டே போகிறான்.
நிறைய பேர் பார்த்து தான் போகிறாங்க.
எவனும் சதி பண்ணாமல் இருந்தால் சரிதான்.
மாம்ஸ் ஃபுல்லாக கவர் பண்ண வச்சுக்க, செம்மையாக அடிக்கலாம். வரியா? கூடி கூடிய நாங்கள் வந்துடுறியா?
போகிறேன்.
அடிச்சுட்டு போகிறான்.
இப்போ பார்த்தீங்கன்னா என் மச்சானுக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு.
மச்சான் மச்சான் ஒன்று பிடிச்சிட்டான். தூக்கு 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 தூக்கு. பாத்தரா பாத்தரா. பா இந்த பிறண்டு பிறண்டு ரே O P. Super violet colour.
ஏய் அடிச்சுத்துறா, ஏய் அடிச்சுத்துறா, வாங்கு. ஓ பெருசுடா பெருசுடா பெருசுடா. தலைவர் கவுனி. சின்னதானே, அரை கிலோ சைஸ். ஸோ இத்தனை தடவை அடித்து இப்போ அவனுக்கு அடிச்சிருக்கு. வருதுடா இது ஒன்று. ஏய் வருது பாரு மச்சான்.
இப்போ பார்த்தீங்கன்னா மச்சாக்கு இன்னும் ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு.
அடிச்சுத்துறே, அடி அடி அடி.
இது ரொம்ப நேரம் கழிச்சு அடிச்சுது.
ஓ வந்துடுறா வந்துடுறா. டேய் சைஸ்டா, பெரிய சைஸ்டா, ஒன் கேஜி வருமா?
ஏன்னா நிறைய தடவை வந்துட்டு வந்துட்டு போச்சு. பார்த்தா எப்படியும் ஒரு ஒன்று இரநூறு இருக்கும். நல்லா பெரிய சைஸ் தான்.
ஓகே அப்படி தூக்கி போச்சு நில்லு, போட்டுருச்சு.
கொஞ்சம் லைட்டான அதே ஒரு கிலோ வரும் இப்போ.
ஆ ஓகே விட்டு அடிச்சிட்டு பாரு. தூக்கு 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 தூக்கு. தாமரை உள்ள மிஸ் ஆகும் போது
ரீனே
பெருசுடா அது.
ரீனே இங்க எடுத்து போவா.
இப்போ பார்த்தீங்கன்னா அதே இடத்துல ஆப்போசிட்டில் இப்போ பிடிச்சிருவோம். இப்போ எனக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆச்சு. பார்த்தா லைன் கட் ஆகிடுச்சு.
அடிக்கலடா,
லைன் கட் ஆகுதுன்னு பார்த்த பிறகு தான் தெரியுது எனக்கு இந்த லூர் மிஸ் ஆகிடுச்சுன்னு.
வாய் சும்மா வந்து அடித்து பார்த்துருக்கு. ஏய் ஓபி பொம்மை அறுத்து போச்சுடா. வாயில் போயிடுச்சா? ஏய் ஆமாண்டா, இங்கே பாடுறா, வாய் உள்ளே போயிடுச்சு. சு சு ம் இதெல்லாம் கவனிக்காத குறை தான். வாயோட போயிடுச்சுல.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் அடித்து விட்ட மீனை என் மச்சான் தூக்கிட்டான்.
தூக்குடா,
அந்த மீன் எனக்கு ஒரு டவுட், அந்த மீன் என் பொம்மை வாயில் இருக்கான்னு.
தூக்கிட்டியாதா?
அதனால் ஒரு தடவை செக் பண்ணி பார்க்கலான்னு போனேன்.
தூத்தா வாயில பொம்மை இருக்க பாடுறா.
பார்த்ததில் நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கே புரியும்.
இரு வர இருக்கா?
வீடியோ எடு, வீடியோ எடு.
அப்படியே அப்படியே அப்படியே.
பொம்மை அறுத்துன்னு போயிடுச்சு இல்லை?
ஸோ அந்த பொம்மையை விட்ட பொம்மையை கிடைச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, எங்க அது
உள்ள இருக்குடா, திறந்து பாரு.
இருக்கு குரடாங்க.
இந்த பாருங்க, அது பின்னாடி பேக்கில் எப்படி உள்ளார தெரியுதா? அந்த பொம்மை சரியான தொண்டை குழிக்கு போச்சு. இந்த எடு மச்சா.
ஸோ பாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம் வேறு ஒரு லொக்கேஷனில். பாய்.